சரி, அடுத்து ஜோதிட மகாஸ்ரீ திரு சதீஷ் அவர்கள் ஒரு பத்து நிமிஷம் பேசுவார்.
பத்து நிமிஷம் தேவையில்லை.
பத்து தேவையில்லையா? சரி, முடிச்சு இது முடிச்சுட்டு ஜெனரல் பாடி மீட்டிங்.
ஆ
ஆமா, நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு செக்ரட்டரி போஸ்ட் கொடுத்துடலாம்னு நினைக்கிறேன். இருங்க. சரி, வேகமா முடிங்க.
நமக்கு எதுக்கு சார், நம்மளாம் மெம்பர் தானே sir. Ah thank you sir, thank you. Thank you.
என்னோட
இப்படி வரட்டுங்களா?
பேசுறீங்களா? நீங்க ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுங்க. சரி,
சீக்கிரம் முடிச்சிடுறேன், நீங்க உங்க டைம் இருக்கு.
நீங்க பேசுறதுன்னு ஆர்வமா வரீங்களோ, நாங்க யாருமே தடுக்கல.
அனைவருக்கும் வணக்கம். இங்க வாரா ஜோதிட மாநாட்டுக்கு வருகை தந்திருக்க அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது காலை வணக்கத்தை சொல்ல நினைச்சேன், இப்ப மாலை வணக்கம் சொல்ல ஏதோ ஒன்று. ம் ஸோ இங்க ஒரே ஒரு சின்ன ஃபியூ மினிட்ஸ் தான். பாரத பிரதமருக்கும் நம்ம ஆஸ்ட்ரோபாலா ஐயாவுக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. எப்படின்னா, அவரு இந்த வாரம் ஆரம்பத்துல தான் உலகம் உலக அறிய அறியக்கூடிய ஒரு செயலை பண்ணாரு. அது உங்க எல்லாருக்குமே தெரியும். பாலராமரை இன்ட்ரோடியூஸ் பண்ணாரு உலகத்துக்கு, இந்தியாவுக்கும். அதே போலதான் நம்ம பாலையா அவர் பாலராமரை இன்ட்ரோடியூஸ் பண்ணாரு. இவரு நம்ம எல்லாருக்கும் வேலூர் மாநகரத்து வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் அபயம் சீதா ராமரை இன்ட்ரோடியூஸ் பண்ணார் நேரடியா. அதே போல இந்த வேலூர் மாநகர பழங்காலத்திலிருந்து தொண்டை மா தொண்டை நாடுன்னு சொல்லுவோம். பல்லவர்கள் ஆட்சி செஞ்சிருக்காங்க. அதே போல சோழர்கள், அது இடைக்கால சோழர்கள், பிற்கால சோழர்கள், முகலாயர்கள், ஆங்கிலேயர்கள், இவங்க எல்லாம் ஆட்சி பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த வேலூருக்கும் பாண்டிய மன்னனோட தொடர்பு இருக்கணுன்றதுக்காக யார் வந்தது? அவ்வளவுதான், தங்க பாண்டியன் ஐயாவையும் இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சிருக்காரு. அப்போ இந்தியாக்குள்ளவும் ஐயா ஃபேமஸ் பண்ணிட்டாரு ஒரு ஒரு செலிபிரிட்டிய. அதே போல ஆன்மீக வழியிலையும் ஒரு செலிபிரிட்டியை செலிபிரிட்டி இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சுட்டாரு. ஸோ அதுக்கு என்னோட முதல் கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் சார். ஸோ நான் பேசலாம்னு நினைச்ச டாபிக்ஸ் எல்லாம் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமாக பேசி எனக்கு வாய்ப்பை பரவாயில்ல, என்னோட டைமை சேவ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ நான் ஆக்சுவலாக சொல் புத்தி அதை பற்றி தான் பேசலாம்னு வந்தேன். ஸோ யார் சொல்றதை கேட்கணும் அப்படின்ட்டு. ஸோ ஒன்றும் இல்லை, முதல்ல வந்து நமக்கு ஆஹ் நவகிரக மித்திரன் செல்வம் அவர் சொல்லியிருந்தாரு, இந்தந்த ராசிக்காரர்கள் சொல்றதை கேட்டுக்குங்க, அவங்கள புடிச்சுக்குங்க, நீங்க நல்லபடியா இருப்பீங்க அப்படின்னாரு. அப்கோர்ஸ் கரெக்ட் தான். அதே தான் நானும் சொல்ல வரேன். அதே மாதிரி ச- சக்தி கணேசன் ஐயா சொன்னாரு, பாவத் பாவத் பாவம்ட்டு. இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, ரெண்டு பாயிண்ட்டையும். ஸோ நம்ம யார் சொல்றதை கேட்கணும் அப்படின்னா, ஏழாம் இடம் ஸ்ட்ராங்காக தான் ஒய்ஃப் சொல்றதை கேட்டுருங்க, சரிங்களா? மாமனார் சொல்றோன்னு கேட்கணுமா, இல்ல அப்பா சொல்றது கேட்கணும்னா ஒன்பதாம் பாவம். அதே போல அம்மா சொல்றது கேட்கணும், அது கேட்டா நல்லது நடக்கும். யார் சொல்ற வேணா கேட்டுக்கலாம், காதுல விழுறது தானே. ஓகே, நான் சொல்றது கூட நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க, காதுல வாங்குறீங்க, பட் அது உள்ள கொண்டு போறீங்களா, அதுதான் முக்கியம், சரிங்களா? சோ அப்போ நம்ம இங்க காதுலயே ஃபில்டர் பண்ணிடுறோமா, இல்ல மூளைக்கு எடுத்துட்டு போய் அங்க ஃபில்டர் பண்றோமா, அதுதான் நம்மளோட ஃபில்டரிங் இருக்கு. சோ அப்படி இருக்கும்போது நான்காம் இடம் நல்லபடியா இருந்துச்சுன்னா அம்மா சொல்றதை கேட்டீங்கன்னா வாழ்க்கையில முன்னேறலாம். அதே போல ஒன்பதாம் இடம், அதே மாதிரி மாமனாரா மனைவிக்கு ஒன்பதாம் இடம், அதாவது ஏழுக்கு ஒன்பது, மாமியாரா ஏழாம் இடத்துக்கு நான்காம் இடம். சோ இந்த மாதிரி நம்மளோட உறவுகள். ஐயா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னாரு, இங்க ரெண்டு பேர் வந்து இங்க ஜோதிடத்து மூலியமா தான் என்னோட உறவு அப்படின்னு தெரிஞ்சது அப்படின்னாரு விஜயபாஸ்கர் ஐயா, அப்புறம் சக்தி கணேசன். கரெக்ட் தான். சோ அப்ப அந்த ஜோதிடத்துல உறவுகள் ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு கிரகத்துக்கு உண்டான உறவுகள் ரொம்ப முக்கியம். அது அந்த அந்த கிரகங்கள் எந்தெந்த காரகத்தை பண்ணுது, சரிங்களா? அது ரொம்ப முக்கியமானது. அதே போல தங்கபாண்டியன் சொன்னாரு, அவரோட சுக்கிரன் கிட்ட, அதாவது அவரோட மனைவி கிட்ட சந்திரன் சந்திரன் அப்படின்னா என்ன அர்த்தம்னு சொன்னாரு? தண்ணி கொண்டு வரணும்னு அர்த்தம். அது சூரியன் சந்திரனா சுடு தண்ணி கொண்டு வான்னு அர்த்தம். சனி சந்திரன்னா ஐஸ் வாட்டர். ஆனா அந்த அம்மாவும் சனி சந்திரன் சொல்லி, இவர் சனிச்சந்திரன் சொல்லி அந்த அம்மாவும் சனிச்சந்திரன் சொல்லிதானா நான் மெதுவா தான் கொண்டு வருவோம்னு அர்த்தம். சனி இல்லையா மந்தக்காரங்க, நான் மெதுவா தான் வருவேன், வேணும்னா வந்து குடிச்சிட்டு போ. ஐயா வீடியோல கேட்டுட்டு இருப்பீங்க, மன்னிக்கணும், குடும்பத்துல குழப்பம் உண்டாக்கிடுறேன், மன்னிக்கணும் ஐயா. சோ இந்த மாதிரி சோ ஒவ்வொரு கிரகத்தோட காரகம் அதே தான் அந்த கிரகம் பண்ணக்கூடிய நற்செயலும். சோ இது இந்தந்த கிரகம் இந்தந்த உறவுகள், ஓகேங்களா? சோ நம்ம சகோதரி சொல்றதை கேட்கணுமா, இளைய சகோதரி சொல்றதை கேட்டா நல்லது நடக்குமா? மூன்றாம் பாவம் ஸ்ட்ராங்கா இருந்தா அவங்களுக்கு சொல்றதை கேளுங்க. இல்ல ச மூத்த சகோதர சகோதரியா நமக்கு ஜென்ம ஜாதகத்துல ப பதினோராம் இடம், ஓகே. சோ இந்த மாதிரி நம்மளோட உறவுகள் எல்லாமே ஓகே, ரத்த சம்பந்தப்பட்ட நேரடி உறவுகளும் சரி, ஓகே, அதே மாதிரி கலத்திரத்தின் மூலமா வரக்கூடிய உறவுகளும் சரி, தந்தை வழி உறவுகளும் சரி, தாய் வழி உறவுகளும் சரி, அந்தந்த கிரகத்தோட காரகம் அந்தந்த பாவத் பாவத்தை போட்டீங்கன்னா ஈஸியா அவங்க சொல்றதை கேட்டா, சொல் புத்தி அவங்க சொல்றதை கேட்டு நம்ம நடந்தா நம்ம வாழ்க்கையில நல்லது நடக்கும். சரி சார் சொல்றதை கேட்கிறேன், ஏன் எனக்கு சுய புத்தி இல்லையா, நான் ஏன் அவங்க சொல்றதை கேட்கணும் அப்படின்னு நினைக்க தோணும் இல்லைங்களா? ஆமான்னு சொல்லிட்டீங்க.
ஏன் அவங்க சொல்றது கேட்கணும்? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட சொன்னாரு, ஆஹ் அபயம் சீதாராமையா சொன்னாரு, ஓகேங்களா? சோ ஒரு ஒரு நம்ம ஜாதகத்துல ஒரு கிரகம் நீச்சமா இருந்தா ரொம்ப நல்லது. ஏன்னா அப்பதான் நம்ம மத்தவங்க மத்த வழியில நம்ம உலகத்தை பத்தி தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொன்னாரு. கரெக்ட். அதே தான் இங்கேயும் சொல்றேன். நம்ம ஜாதகத்துல லக்னம் லக்னாதிபதி நீச்சமாயிருந்தா, பவர் பலம் குன்றி இருந்தா சுய புக்தி வேலை செய்யாது. அப்போ நாம வாழ்க்கையில முன்னேறணும், மேல் மேல வரணும்னா சுய புக்தி இல்லை. அப்போ சொல் புத்தி ஒண்ணு சுய புத்தி இருக்கணும், இல்ல சொல் புத்தி இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த சுய புத்தி அங்க வீக்கா இருக்குது, லக்னம் லக்னாதிபதி வீக்கா இருக்கிறாருன்னா அடுத்து எந்த கிரகம் எந்த உறவு கிரகம் ஸ்ட்ராங்கா இருக்கு, அது நமக்கு நன்மை தரக்கூடிய நிலையில இருக்கா, உச்சம் பெற்றிருக்கா. நம்ம லக்னாதிபதிக்கு என்னதான் நம்ம லக்னாதிபதி வீக்கா இருந்தாலும் நம்ம லக்னாதிபதிக்கு அவர் சுபர் நட்பு அந்த மாதிரி பகை அந்தஸ்து இருக்கா இல்லையா அதெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா அவங்க சொல்றதை கேட்டீங்கன்னா அது எந்த உறவா இருக்கட்டும் கட்டாயம் வாழ்க்கையில முன்னேறலாம். சரிங்களா? ஸோ அது ஒண்ணு. இன்னும் ரெண்டு மூணு பாயிண்ட் எல்லாம் நோட் பண்ணி வச்சேன். சார் சொன்ன பாயிண்ட்ல இருந்து அப்படியே நோட் பண்ணி வச்சேன். பட் எல்லாரும் ஈகரா நாளைக்கு வேலைக்கு போறதுக்கு ரெடியா இருக்கிறீங்க. சார் இருக்கட்டும் சார், இருக்கட்டும் விடுங்க. அதே மாதிரி இன்னொரு பாயிண்டே அவர் சொன்னாரு, தங்கப்பாண்டி ஐயா, நான் கொடுத்த ஒரு இந்த மாதிரி மீட்டிங்ல பேசும்போது நோட் பண்ணிக்கிங்கன்னு சொன்னேன். எல்லாரும் நோட் பண்ணிட்டு அப்படியே கீழே போட்டுட்டு போயிட்டாங்க. அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு நான் ஒரு கேண்டீன்ல போய் போட்டா பஜ்ஜி வடை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த பேப்பர் இருந்துச்சு. நான் நான்காம் பாவத்தை பத்தி சொல்லிட்டு இருந்தேன், அதெல்லாம் நோட், அதாவது அவர் சொன்ன பாயிண்ட் மட்டும் ஓகே, அவர் எக்ஸாம்பிளுக்கு தான் சொன்னாரு. அந்த எக்ஸாம்பிள் நான் ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டேன். நான் நான்காம் பாவத்தை பத்தி சொன்னேன், அதை எல்லாரும் நோட் பண்ணிக்கினாங்க. போகும்போது அப்படியே கீழே போட்டு போயிட்டாங்க. அது ஒரு ரெண்டு நாள் கழிச்சு நாலு நாள் கழிச்சு ஒரு வடை கடையில வடை சாப்பிட்டு இருக்கும்போது அந்த பேப்பர் வந்துச்சு. நான் சொன்ன பாயிண்ட் நான்காம் பாவத்தை பத்தி வந்துச்சுன்னு. கரெக்ட். நான்காம் பாவம் என்னது? சாப்பாடு. அப்ப அந்த சாப்பாடு அவர் போண்டா வடை சாப்பிடும் போது அதே பேப்பர் வந்திருக்கு. அப்ப சுகஸ்தானம் நான்காம் இடம் சாப்பாடும் தானே, கரெக்டுங்களா? சோ அப்படி அதாவது எந்த பாவம் எதுக்குன்னு ஒரு ஒரு டிப்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு. சரி, அதே தான். சரிங்களா? ஸோ இது இன்னும் போதும்னு நினைக்கிறேன். சரி, அனைவருக்கும் எனது மீண்டும் ஒரு முறை மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thanks. ஆ ரொம்ப thanks Siva. அடுத்து.